Good evening. நான் இப்போது கம்பர் சிறுகுறிப்பு பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கம்பர் பிறந்த ஊர் அப்படி அதுலேருந்தே ஆரம்பிக்கலாம். கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர், அதாவது திருவழுந்தூர் சொல்லுவாங்க. இது சோழ நாட்டில் இருக்குது. கம்பர் வாழ்ந்த காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. தந்தை வந்து ஆதித்தன், மகன் வந்து அம்பிகாபதி. கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னா திருவெண்ணைய நல்லூர் சடையப்ப வள்ளல். கம்பரின் அடைமொழி பட்டங்கள்: கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவன் கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் விருத்தமென்னும் ஒன்பாவில் உயர் கம்பன். இது எல்லாமே வந்து கம்பரை அடைமொழிகள். ஸோ அடுத்தது கம்பர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா சடகோபரந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஏரெழுபது, சிலையெழுபது, திருக்கை வழக்கம், கம்பராமாயணம். அதாவது இது இப்போ உள்ள பேர் ராமாவதாரம் தான் வந்து கம்பராமாயணம் அப்படின்னு வந்து பேர் மாற்றிருக்காங்க. கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் யார் அப்படின்னா கம்பர் அதாவது 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புலவர்கள் யார் அப்படின்னு சொன்னான்னா புகழேந்தி, ஒட்டக்கூத்தர், ஔவையார். கம்பர் வாங்கிய விருதுகள். கம்பர் வந்து நேரடியாக எந்த விருதையும் வாங்கலை. அவருக்கு மரியாதை அளிக்கும் வகையில் வந்து தமிழக அரசு தமிழக வளர்ச்சித்துறையால் ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒரு விருதை வழங்கி வருகிறது. அந்த விருந்தின் பெயர் வந்து கம்பர் விருது அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பரை பாராட்டியவர் வந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். ஸோ அவர் எப்படி பாராட்டிருக்குன்னா, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல, வள்ளுவனை போல, இளங்கோவை போல பூமிதனில் எங்கனும் பிறந்ததில்லை என்று பாராட்டியுள்ளார். ஸோ அப்போது மகாகவி பாரதியார், இதில் நீங்கள் இந்த கொஷினையும் கவர் பண்ணிடலாம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் வந்து கம்பனை, வள்ளுவன் அண்டு இளங்கோ 3 பேரையுமே பாராட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அந்த அவர் இயற்ற நூல்களோட சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஏர் எழுபது அப்படின்னா வேளாண்மை சிறப்பை பாடும் நூல். சிலை எழுபது அப்படின்னா போர்க்கருவிகள் பற்றி பாடும் நூல். கம்பருக்கு ஆதரவு கொடுத்த மன்னர் யார் அப்படின்னா சோழ மன்னர் மூன்றாம் குலோத்துங்க காலத்தவர் இவர். அடுத்தது கம்பரோட நினைவிடம் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள கருதுப்பட்டி, அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் அவரோட நினைவிடம் இருக்குது. கம்பர் இயற்றிய நூல்களே உலக புகழ்பெற்ற நூல் வந்து ராமவதாரம், கம்பராமாயணம். நான் ஒரு ஒரு புலவர்கள் மற்றும் பாடலாசிரியர்களோட சிறுகுறிப்பை நான் போடலான் இருக்கேன். உங்களுக்கு யாரோட சிறுகுறிப்பு வேணும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக போடுறேன். ஸோ இதுதான் வந்து நான் போடுற வீடியோ, புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கிளாரிட்டி கம்மியாக இருக்கலாம், பட் டீட்டெயில்ஸ் அதிகமாக இருக்கும். மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.